வணக்கம். செல்வகுமாரின் வானிலை தொடர்புடைய வினாக்களும், அதாவது பொதுமக்கள் விவசாயிகளுக்கு எழுந்திருக்கக்கூடிய வானிலை தொடர்பான சந்தேகங்களுக்கு விடையளிக்கும் விதமாக விரிவான வானிலை அறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஜூன் 12 வியாழக்கிழமை அதிகாலை ஆய்வறிக்கை. வினா 1. வேதாரண்யம் பகுதி மற்றும் தலைஞாயிறு பகுதிகளில், குறிப்பாக உம்பளச்சேரி, பாமணி மற்றும் திருத்துறைப்பூண்டி சுற்று வட்டார பகுதிகளில் நேரடி நெல் விதைப்பு, குறுவை விதைப்பு செய்யலாமா? மழை எப்படி இருக்கும்? அதிக மழை பொழிந்தால் முளைப்பு வெளியே வர முடியாதபடி அந்த மண் மூடிவிடும். மழையே இல்லாவிட்டால் முளைப்பு பாதிக்கும். ஆக எப்படிப்பட்ட வானிலை அமையும் ஒரு கேள்வி. அடுத்தது, டெல்டா மாவட்டங்களிலே கடந்த சில நாட்களாக மழை எதிர்பார்த்த நிலையில ஒரு நாள் மட்டும் நல்ல மழை பொழிந்தது. அதுவும் பல இடங்களை ஒதுக்கி இருக்கிறது. மன்னார்குடிக்கு கிழக்கே நல்ல மழை பொழிந்திருக்கிறது. நாகப்பட்டினம் மாவட்டத்தில் நல்ல மழை பொழிந்தது. இதை விட கூடுதல் மயிலாடுதுறையிலையும், அதை விட கூடுதல் கடலூர்லையும், அதை விட கூடுதல் புதுச்சேரி, விழுப்புரம் மற்றும் வடகடலோரமும் பொழிந்திருக்கிறது. பிற மாவட்டங்களுக்கு எப்பொழுது பொழியும்? எப்படிப்பட்ட வானிலை வரக்கூடிய நாட்கள்ல அமையும்? அடுத்தபடியாக பாலக்காட்டு கணவாய் பகுதிகளில் மழைப்பொழிவு இன்னும் சரியாக தொடங்கவில்லை. தென்மேற்கு பருவமழை, அதாவது இந்த சுற்று இன்னும் தொடங்கவில்லை சரியாக. அதோட தீவிரம் எத்தனை நாட்களுக்கு இருக்கும், எப்படி இருக்கும்? வால்பாறை மற்றும் நீலகிரி மாவட்டங்களுக்கு எப்படிப்பட்ட மழைப்பொழிவை கொடுக்கும்? அணைகளுக்கு நீர்வரத்து எப்படி இருக்கும்? வயநாடு, குடகு போன்ற பகுதிகளில் மழை எப்படி இருக்கும்? மேட்டூர் நீர்வரத்து எப்படி இருக்கும்? மேட்டூர் அணை இன்றைக்கு திறக்கப்படக்கூடிய நிலையில கடைமடை பகுதிகளுக்கு எப்படி நீர்வரத்து இருக்கும்? மழை எப்படி இருக்கும்? உபரி நீர் எப்படி இருக்கும்? இவையெல்லாம் நாம இதுல பார்க்கலாம். திருத்துறைப்பூண்டி, உம்பளச்சேரி போன்ற சுற்றுவட்டார பகுதிகளுக்கு நேரடி நெல் விதைப்பிற்கு மழை எப்படி இருக்குன்னு கேட்டிருக்கீங்க. அதாவது இந்த படத்தை பார்த்தா தெரியும். அதாவது வடமேற்கு வெப்ப நீராவி பாகிஸ்தான் எல்லையோர மாநிலங்கள் வழியாக குஜராத், மகாராஷ்டிரா, கர்நாடகா, தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம் வழியாக தமிழ்நாட்டுக்குள் நுழைந்து வங்கக்கடலுக்குள் போகணும். தமிழ்நாட்டுக்குள் நுழையும் வரைக்கும் நல்ல ஃபோர்ஸா வருது. தமிழ்நாட்டிலே திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவள்ளூர்ல நுழைந்து அது டெல்டா வருவதற்குள் பாலக்காட்டிலிருந்து வரக்கூடிய மேற்கு காற்று மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி தள்ளி, அதாவது அரியலூர், பெரம்பலூருக்கு வரவேண்டிய அந்த வெப்ப நீராவியை வடக்கு வடகிழக்கு நோக்கி தள்ளி கடலூர், விழுப்புரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் பகுதிகளில் கொண்டு போய் தள்ளுகிறது. அதே போல தெற்கிலிருந்து வரக்கூடிய தெற்கு காற்று டெல்டா மாவட்டங்களின் தெற்கு பகுதியில் நுழையக்கூடிய காற்று, கோடியக்கரை அதிராம்பட்டினம் பகுதியில் நுழையக்கூடிய காற்று டெல்டாவில் நுழைந்து மயிலாடுதுறைக்கு வடக்கே தள்ளுகிறது. இதனால குளிர்விக்கும் காற்றும் வெப்ப நீராவியும் சந்திக்கும் இடம் வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதிகளாக இருக்கிறது. அதன் அடிப்படையில மழைப்பொழிவு எல்லாமே நேற்றைக்கு செய்யூர்ல 135 மில்லிமீட்டர் செங்கல்பட்டு மாவட்டத்தின் மரக்காணத்திற்கு வடக்கே இருக்கக்கூடிய, அதாவது மேல்மருவத்தூர், அச்சிரப்பாக்கம் மற்றும் மரக்காணம் இடைப்பட்ட பகுதியில் இருக்கக்கூடிய செய்யூரிலே பெய்திருக்கிறது. சதுரங்கப்பட்டினத்திற்கும் மரக்காணத்துக்கும் இடையே உள்ளே 135 மில்லிமீட்டர். அதே மழை அதே போல் ஆங்காங்கே ஆங்காங்கே 10 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பொழிந்திருக்கு. அதே போல புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் உள்பகுதிகளை மழை. இதுல வந்து புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில், அறந்தாங்கி இதன் சுற்று வட்டாரத்தை ஒட்டி கொஞ்சம் நல்ல மழை பொழிந்திருக்கிறது, ஒதுக்கியும் இருக்கிறது. இப்படி மழைப்பொழிவு புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி, ஆவுடையார் கோவில், சிவகங்கை, தேவக்கோட்டை பகுதியில் பொழிய காரணம் தூத்துக்குடியில் நுழையும் தெற்கு காற்றும், ஆரியங்காவு கணவாய், அதாவது புனலூர் வழியாக வந்து செங்கோட்டை வழியாக வந்து வரக்கூடிய காற்று கயத்தாறு வழியாக ராமநாதபுரம் கடலோரம் வந்து அது வடக்கு நோக்கி தள்ளும் தெற்கு காற்றால் காற்று குவிதல் புதுக்கோட்டை சிவகங்கையில் ஏற்படுகிறது. தொண்டிக்கு வடக்கே புதுக்கோட்டை மாவட்டம் சிவகங்கை மாவட்டத்தில் ராமநாதபுரம் உள்பகுதிகள் ஏற்படுத்துகிறது. இதே போல் டெல்டாவில் நுழைவதும் வடக்கே தள்ளப்படுகிறது. இதனால டெல்டாவிற்கு நேற்று எதிர்பார்த்த மழை, புதுக்கோட்டை மாவட்டத்தில் பெய்த மழை, அங்கிருந்து வந்த குளிர்ந்த காற்று மழைப்பொழிவை தடுத்து விட்டது. குறைந்த அழுத்தத்தை சமன் செய்து விட்டது. அதனால மழை இல்லை. இப்படித்தான் இருக்கும். ஆங்காங்கே ஆங்காங்கே தூறல் நனைக்கும் மழை, லேசான மழை இருக்கும்.
இப்ப இருக்கக்கூடிய இந்த காற்று சுழற்சியோட அமைப்பு காற்று குவிதலை வடகடலோரம் வடஉள் மாவட்ட பகுதிகளிலையும் கர்நாடக எல்லையோர மாவட்ட பகுதிகளிலையும் கர்நாடகாவிலும் ஆந்திர பிரதேசம் தெலுங்கானாவிலும் குவிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இடைமறிக்கும் காற்று சுழற்சி உள்ளே நுழைந்து இடைமறிப்பதன் காரணமாக வரும் வழியிலேயே மழைப்பொழிவை கொட்டி தென் மாவட்டங்களுக்கோ டெல்டா மாவட்டங்களுக்கோ வந்து சேர விடாமல் தடுக்கிறது. காற்று சுழற்சி இன்னும் கொஞ்சம் வடக்கே இருந்தால் அல்லது தெற்கே இருந்தால் எல்லா அமைப்பிலையும் இன்னும் கொஞ்சம் கூடுதல் மாற்றம் ஏற்பட்டிருக்கும். ஆகவே செட்டிங் காற்று சுழற்சி என்பதால் செட்டிங் மாறி மாறி அமைந்து கொண்டிருக்கும். ஒரே மாதிரியான வடிவத்தில் இருக்காது காற்று சுழற்சி. இடம்பெயரும், அதோட காற்று குவிதலை இடத்தை மாற்றிக்கொண்டே இருக்கும். அதன் அடிப்படையில் நேற்றைக்கு வடஉள் மாவட்டம் வடகடலோரத்திற்கு நல்ல மழை, இன்றைக்கும் அப்படித்தான், நாளைக்கும் அப்படித்தான். அதே நேரத்தில் டெல்டாவிற்கும் வாய்ப்பு இருக்கு. பெரிய அளவிலே மழை பெய்து விடாது, ஆனால் லேசான மிதமான மழை டெல்டாவிற்கும் இருக்கிறது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கு எப்பொழுது மழை, அணைகள் எப்படின்னு கேட்டிருக்கீங்க. இப்போ உம்பளச்சேரி பகுதிகளுக்கு லேசான மிதமான மழை இருக்கும், பெரிதாக கொட்டிராது, ஆனா லேசான மழை இருக்கும். ஆனா எந்த இடத்துல எப்ப பெய்யும்னு சொல்ல முடியாது, ஒதுக்கி ஒதுக்கி தான் பெய்யும். ஆக வானத்தை நம்பி விவசாயம் செய்ய முடியாதுங்க இப்போ இந்த டெல்டாவில. காரணம், காற்றோட அமைப்பு குவிதல் என்பது பரவலான மழைப்பொழிவை கொடுக்காது. தென்மேற்கு பருவமழை என்பது தமிழ்நாட்டுக்கு உண்டானது அல்ல. கேரளா, கர்நாடகா, ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, மகாராஷ்டிரா போன்ற பகுதி தமிழ்நாடு மழை மரபி பிரதேசம். வடகிழக்கு பருவமழை தான் தமிழ்நாட்டின் மழை. இந்த மழை ஒதுக்கி ஒதுக்கித்தான் கொடுக்கும். எந்த இடத்தில் கொடுக்கும் என்பதை முன்கூட்டியே துல்லியமாக சொல்ல முடியாது. இருந்தாலும் மதியத்திற்கு மேல் அன்றைக்கன்றைக்கு அறிக்கையில ஓரளவு சொல்ல முடியும். ஆனால் இப்பொழுது அறிக்கையை பார்க்கும் பொழுது ஒரு சில இடங்களில் நனைக்க மழை, லேசான மழை, மிதமான மழை இருக்கும். அது எந்த இடத்திலும் பெய்யலாம், எந்த இடத்தையும் ஒதுக்கலாம், அப்படித்தான் சொல்ல முடியும். ஆக வரக்கூடிய நாட்களிலே மழை இருக்கு, ஆனால் எந்த தேதியில் எப்படின்னு சொல்ல முடியாது. நல்ல மழை இருக்கானா, ஆனா ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும். மேட்டூரிலிருந்து திறக்கப்படக்கூடிய தண்ணீர் இன்னும் ஒரு வாரத்தில் வந்தடைந்து விடும் கடைமடைக்கும். ஆனால் கடைமடைக்கு எந்த வாய்க்கால் எப்படி இருக்கும் என்பது, எந்த வாய்க்காலில் எவ்வளவு திறப்பார்கள், எந்த வாய்க்காலிலே சாகுபடி இருக்கிறது, எந்த வாய்க்காலில் சாகுபடி இல்லை என்பதை அறிந்து தான் வேளாண்மை துறையோட அறிக்கையை பெற்றுதான் பொதுப்பணித்துறை செயல்படும். ஆகவே ஒரே ஒருத்தர் மட்டும் நீங்க விதைப்பு செய்தீங்களா அந்த இதில் திறக்க மாட்டாங்க, தேவையில்லாமல் கடலுக்கு போய்விடும் என்பதனால. ஆகவே தேவை அறிந்து கடைமடைக்கு பயணிக்கும், தேவையில்லாத இடத்துல பயணிக்காது, திறந்து விட மாட்டாங்க. அவை எல்லாமே உங்கள் கையில் இருக்க. நீங்கள் விதைத்தால் திறப்பார்கள், விதைக்காவிட்டால் திறக்க மாட்டார்கள். ஒருவர் விதைத்தால் எப்படி திறப்பார்கள்? திறக்க மாட்டார்கள். எல்லாமே சூழல் அறிந்து தேவை அறிந்து தான் கடைமடைக்கு போகும். ஆனால் கடைமடைக்கு திறக்கும் அளவிற்கு மழை இருக்கு, மழை பொழிவு இருக்கு. ஜூலை எல்லாம் நல்ல மழை பொழிவு இருக்கு. இப்ப பெய்கிற மழையே சீராக பெய்து கொண்டிருக்கும். கபினி அணையை நிரப்பும். விரைவிலே மேட்டூருக்கு கபினியிலிருந்து தண்ணீர் வரும். அதே போல நீலகிரி மற்றும் வால்பாறை பகுதிகளில் பெய்யக்கூடிய மழையும் பவானி சாகர் அணைக்கு சீரான நீர்வரத்தை கொடுக்கும். கபினி மற்றும் கிருஷ்ணராஜ சாகர் அணைக்கு நீர்வரத்தை கொடுத்து அதுவும் அணையை நிரப்பும். சீரான தென்மேற்கு பருவமழை இருக்கும். வால்பாறை சின்ன கல்லாரில் பெய்கிற மழை பரம்பிக்குளத்தை மெல்ல நிரப்பிக்கொண்டே இருக்கும். அதே போல அனைத்து மேற்கு தொடர்ச்சி மலை அணைகளுக்கும் மழைப்பொழிவு இருந்து கொண்டிருக்கும், நிரப்பிக் கொண்டிருக்கும். பாலக்காட்டு கணவாயில மழைப்பொழிவு எப்படி இருக்கும் என்று கேட்டிருக்கிறீர்கள். தொடர்ந்து சாரல் வரும். இனிமேல் ஒரு நாள் பெரிய சாரல், ஒரு நாள் சிறிய சாரல், ஒரு மிதமான மழை, ஒரு முறை லேசான மழை என்று மாறிக்கொண்டே இருக்கும் மாத இறுதி வரை. ஒரு சில நாள் மழை இல்லாமல் வெயிலாக இருந்தாலும் மேகமூட்டமாக இருந்தாலும் மழை என்பது இருந்து கொண்டே இருக்கும். கேரளாவில் மழை இருக்கும், மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கும். அதை தாண்டி சாரல் மழை மத்திய மாவட்டங்கள் வரைக்கும் வரக்கூடிய நாட்கள்ல இருக்கிறது. ஆகவே மழை இருந்து கொண்டே இருக்கும். அடுத்தடுத்த மூன்று நிகழ்வுகள் மாத இறுதி வரை இருக்கு. ஜூலையில இருக்கு நிறைய மழை. ஆகவே மழை இருக்கு. அது சாரலாக மேற்கிலிருந்து வரும். தமிழ்நாட்டின் கடலோரத்தில் ஆங்காங்கே வெப்பச்சலன மழையாக பொய்யும் என்பதையும் நினைவில் கொள்ள வேண்டும். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். வானிலையிலிருந்து விவசாயம் செய்திடுங்கள். நன்றி.